வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு தேவையான கொஷின் பேங்க், ஓகேங்களா? அதாவது question paper and answer keys all சப்ஜெக்ட்டுக்கு, Tamil old book, Tamil new book, general studies, all subjects. Okay, all சப்ஜெக்ட்டுக்கு தேவையான கொஷின் பேங்க் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. ஸோ பிடிஎஃபாக நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸில் தனித்தனியாக எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். ஓகேவா? சரி, டெலிகிராம் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இப்போ அப்கமிங் குரூப் ஃபோர் குரூப் ஃபோருக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, குரூப் டூ டூ ஏக்கு படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஓகேவா? ஸோ அதுக்கு தேவையான புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ஸ்கூல் புக்லேருந்து, ஓகேவா, Tamil old book, Tamil new book and general studies, okay, all subject புக்ஸாக நம்ம நாலு புக்ஸ் வரும். எல்லாமே நம்ம கவர் பண்ணிருக்கிறோம். இந்த புக்ஸை மட்டுமே படித்தாவே போதும். ஓகேவா? இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இப்போ வந்து ஆஃபரில் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம், முந்நூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி. ஸோ இந்த புக் உங்களுக்கு தேவைன்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். புக்ஸ் ஒரே நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஓகேங்களா? ஒரே நாளில் வந்துடும். பெஸ்ட்டாக இருக்கும் புக்ஸு. ஓகேவா? Don't worry about it. கால் பண்ணி கேட்டீங்கன்னா வாங்கிக்கோங்க. இதனுடைய சாம்பிள் பேஜஸ் சும்மா ஒரு லெசன் ஒரு லெசன் இப்படி தான் புக் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சாம்பிள் பேஜஸ் வந்து நான் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் வைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது பாருங்கள், ஆடண்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுனுடைய ஆடண்டம் தான் இது. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மளுக்கு ஆரம்பத்தில் எவ்வளோ வேகன்சிஸ், நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேகன்சிஸ் இருந்தது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஆறாயிரத்தி நானூற்றி பதினேழு வேகன்சிஸ் தான் அவங்க நோட்டிஃபிகேஷனில் விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு பாருங்கள், இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சிஸ் வரலும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் மறுபடியும் சில போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாகவே என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரத்தி இரநூறு வேகன்சிஸ் வரலுமே என்ன பண்ணாங்க, பத்தாயிரத்தி இரநூறு வேகன்சிஸ் வரலுமே என்ன பண்ணியிருந்தாங்க, நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நடந்தது நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கொரோனாவுக்கு முன்னாடி. ஓகேவா? இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, வேகன்சிஸை ஃபில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகேவா? நோட்டிஃபிகேஷனில் பாருங்கள், ஆறாயிரத்தி நானூறு வேகன்சிஸ். புரியுதுங்களா? ஆறாயிரத்தி நானூறு வேகன்சிஸ். இந்த தடவை நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஆறாயிரத்தி இரநூறு வேகன்சிஸ் இருக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரியே இருக்குது பாருங்க. ஓகேவா? சரி, அப்போ ஆறாயிரத்தி நானூறு வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது லாஸ்ட் இயர்னுடைய அடண்டம் நம்ம போகலாம். அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனுடைய அடண்டம். ஓகேங்களா? ஸோ அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துடலாம்.
பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் லெவலில் விட்டுருந்தாங்க. ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வேகன்சிஸ் தான் விட்டுருந்தாங்க. லாஸ்ட்டாக என்ன பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்தி இரநூறு பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? சாரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரலும் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூறு. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டுலேயுமே பத்தாயிரத்துக்கு பக்கமாக, ஓகேவா, இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுனுடைய இதெல்லாம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. பன்னெண்டாயிரம் வேகன்சிஸ் பக்கமாக என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஒரு த்ரீ இயர்ஸ் ரெக்கார்டு எடுத்து பார்த்தா எல்லாமே ஆவரேஜாக பார்க்கும்போது டென் கே, ஓகேங்களா, டுவெல் கே பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு பண்ணியிருக்காங்க, பத்தாயிரத்தி இரநூறு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆவரேஜாக வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் கே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ப்ரீவியஸ் த்ரீ இயர்ஸில் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் வேகன்சிஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வேகன்சிஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரியும், ஆறாயிரத்தி இரநூறு. ரைட்டா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டிங்கன்னா ஆயிரத்தி நூறு போயிடுது. ஓகேவா? அப்போ குரூப் ஃபோர்னுடைய நோட்டிஃபிகேஷன் பார்த்தா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறு வேகன்சிஸ் தான். ஓகேங்களா? லாஸ்ட் ஒரு மூணு நாலு குரூப் ஃபோரில் நம்ம எடுத்துக்கிட்டோமா இந்த அளவுக்கு லோ வேகன்சிஸ் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு லோ வேகன்சிஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து டென் தௌசண்ட் பக்கமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறாயிரத்தி நானூறு தான் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறாயிரத்தி நானூறு தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒன்பதாயிரத்தி ஐநூறு என்ன பண்ணாங்க, ஃபில் பண்ணாங்க. புரியுதுங்களா? போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறு கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் வந்து என்ன பத்தாயிரத்தி இரநூறு வேகன்சிஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஃபில் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இந்த தடவை நம்மக்கிட்ட குரூப் ஃபோருக்கு மட்டுமே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறு வேகன்சிஸ் தான். ஓகேங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க இங்கே எவ்வளோ கொடுத்தாலும் நியர்பை என்ன பண்ணுறாங்கன்னா டென் தௌசண்ட் கொண்டு வராங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வேகன்சிஸ் எவ்வளோ இருந்தாலுமே ஃபில் பண்ணுறது எவ்வளோ கொண்டு வராங்க, டென் தௌசண்ட் வேகன்சிஸ் என்ன பண்ணுறாங்க, கொண்டு வராங்க. இதுதான் நடக்குது. ஓகேவா? இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறு வேகன்சிஸ் தான் இருக்குது. ஓகேவா? ஏன்னா இந்த நூறு வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது எல்லாரும் எலிஜிபிள் கிடையாது. டிரைவிங் லைசன்ஸ் ஒரு குரூப் வேணும், அதே மாதிரி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும், அதுக்கப்புறம் சயின்ஸ் குரூப் வேணும், அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் இருக்குது. ஸோ அப்போ குரூப் ஃபோர் அளவுக்கு அதை என்ன பண்ண முடியாது, குரூப் ஃபோரில் அப்ளை பண்ணுற எல்லாருமே அதுக்கு வர முடியாது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் மட்டும் தான் குரூப் ஃபோர் நடத்திருக்கிறாங்களே ஒழிய ஃபாரஸ்ட் கார்டை. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் full and full group four அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. நம்மளுக்கு என்னது குரூப் ஃபோர்னு என்னது, V A O, J A, typist, steno, bill collector, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான குரூப் ஃபோர். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மகிட்ட ஐயாயிரத்தி நூறு. ஓகேவா? அப்படி இருந்தால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரம், பதினோராயிரம் அந்த மாதிரி தான் இவங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு நாலாயிரம் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணால் கூட என்ன ஆயிரும்னா ஒன்பதாயிரத்தி நூறு ஆகும்.
ஓகேங்களா? ஒன்பதாயிரத்தி நூறு. ஸோ அப்படி அவங்களுடைய மினிமம் டார்கெட் என்னன்னா இதுதான். ஓகேங்களா? மினிமம் டார்கெட் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நாலாயிரம் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இன்க்ரீஸ் பண்ணி ஒன்பதாயிரம் ப்ளஸ் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதை தாண்டி டென் கே வரலுமே என்ன பண்ணலாம் பண்ணுவாங்க. ஏன்னா கண்டிப்பாக குரூப் ஃபோர் அப்படிங்கிறது ஒரு காம்படேட்டிவ், ஒரு காம்படிஷன் நிறைந்த ஒரு எக்ஸாமாக இருக்குது. புரியுதுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா டென் கே அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஓகே, பதினஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா நீங்கள் பாஞ்சாயிரமாவது கொடுக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது. ஆனால் டென் கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது அட்வான்ஸ்டு காலம். ஏன்னா காலம் போக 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 கண்டிப்பாக காம்படிஷன் அதிகமாகும், நீங்கள் வேகன்சிஸும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாலும் ரிட்டையர்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும். ஓகேவா? அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒன்பதாயிரம் டு பத்தாயிரம் வரல இந்த தடவையும் வந்துடும். எந்த வித மாற்றமுமே கிடையாது. TYPIST JA இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா VAO ஒரு இரநூறு போஸ்ட்டு, STENO வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தம்பது போஸ்ட்டு அந்த மாதிரி ரேஞ்சில் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ நாலாயிரம் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணால் அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நாலாயிரம் போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. JA வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. TYPIST வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதில் மூவாயிரத்தி ஐநூறு போயிடும். ஓகேங்களா? மீதி இந்த ஐநூறு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா VAO விஏஓவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இரநூறு, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ஸ்டெனோவுக்கு. ஓகேங்களா? ஸ்டெனோவுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது. ஓகேங்களா? ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய இதர பகுதியில் என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் டு டென். ஓகேங்களா? Nine thousand to ten thousand வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகி வரதான் போகுது. அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. புரியுதுங்களா? அது இல்லாமல் கண்டிப்பாக குரூப் ஃபோர் ஃபில் பண்ண மாட்டாங்க, அது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம். இனி அடுத்தது நம்மளுக்கு வர வேண்டியது இந்த ஆடண்டம் தான். ஓகேங்களா? எப்படி குரூப் ஃபோர் வந்து ஆடண்டம் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு தெரியாது. கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். அதில் கண்டிப்பாக வேகன்சிஸ் என்ன நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகி வரும். இந்த தடவை வந்து எல்லாத்தோட வேகன்சிஸ் கம்மியாக இருக்குது. ஓகேவா? அதனால் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகி ஒரு கண்டிப்பாக ஒரு நைன் டு டென்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு பாருங்கள் கட் ஆஃப் ரேஞ்சு எப்படி இருக்கும்னு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுது, நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே, இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.